முத்து நகையது ஜில ஜிலன மகன மாலையும் பல பலன. சித்திரை தாண்டவம் கலகலன சிதறி விழந்தால் பலகலன. சித்திரை தாண்டவம் கலகலன சிதறி விழந்தால் பலகலன.
ஏய், இது பாரு, ஏய் கம்முனு இருங்கடா.
செண்பக பூக்களும் யாமல்லவோ கிட்டாய் மணக்கும் பெண்ணல்லவோ. கண்டான உடலல்லவோ கட்டிக்காரமே யாமல்லவோ.
வரேன் வரேன்.
யோ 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 ஓரமா இல்லையா?
ஓ, நான் உன்னை பார்த்தா எவ்வளவு ஆசையா வரேன்.
ஆசையா வரியா?
ஏண்டா டேய், ஏண்டா ஒரு பெண் வேண்ட பார்க்கணும்னா பொண்ணை பூவா நினைக்கணும்.
என்ன பார்த்து ஓரம் போட்டு என்னப்பா? நான் யாரும் போல நினைக்க மாட்டேன். எப்பவே இப்படித்தான்ப்பா.
இல்ல இந்த மாடு தத்துற கதிய பொல்லிய தாட்டம் எப்படி?
அசிங்கமா தெரிய பாத்தியா?
ஏண்டா
ஏய், உன்னை பார்த்தா எங்க அத்தை பொண்ணே தானே.
யோ என்ன பார்த்தா அத்தை பொண்ணேவா?
ஆ ஆமா.
என்ன பார்த்தா அப்படியா இருக்கு? யோ முன்ன பின்ன அத்தை பொண்ண பாத்திருக்கியா?
ஓ, குழந்தையில பார்த்தேன்,
குழந்தையில பாத்தியா?
அத்தான இப்பதான் பாக்குறேன்.
நம்ம வயசுல அதுக்கு ஏதாவது அடையாளம்.
சின்ன குழந்தையில பார்த்தப்பா. அத்தான நான் வெளிநாடு போட்டு இப்பதான் வந்தேன்.
எங்க போயிருந்த?
பூனாவில எருமைந்து கம்பெனில வேலை செஞ்சேன்.
எலி மருந்து கடையிலையா?
அப்பதான் வந்துக்கிறேன் உன்னை பார்க்க.
இப்பதான் வந்திருக்கியா? யோ எப்படி நான் அத்தை மகன் சொல்ற?
அடுத்து அடையாளம் கேக்குதா?
என்ன அடையாளம் இருக்கு?
இருக்குது.
அப்படி என்ன அடையாளம்?
குழந்தையில அரை மணி கட்டினா அது இருக்குதே இல்ல பால தூக்கு. ஏப்பா
தூக்க
கோயில்ல கேட்டுருந்தாடா இப்ப இருக்கான்.
இப்ப இருக்காதா?
யோ, இப்படியா பேசுவாங்க?
ஓ ஏய், உன் பேரு உன் பேர் ஜோதி தானா?
ஜோதியா?
ஜோதி தானா?
யோ, ஜோதி இல்லையா என் பேரு?
ஓ என்ன எது சொன்னாலும் என்ன
நீ யார மாத்தி வந்திருக்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், நீ என் கனாவிலே பூந்து என்ன தூக்கத்தை கெடுக்கிற நீ.
டேய் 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 கனாவில் இல்லடா, கிணவிலே வந்திருக்கும்.
ஓ ஆ அதான் அதான் என் தூக்கத்தை என் தூக்கத்தையே கெடுக்குதுப்பா.
எப்படி எப்படிப்பா வந்தது?
உன் தூக்கத்தையும் நான் கெடுக்கிறேனா?
தூக்கமே வர மாட்டேது எனக்கு.
யோ, நானா கெடுக்கிறேன்? இந்த மூஞ்சா வருது, ஆசை
உன்னை பார்த்தா அதிகமா ஆசை வருது.
எப்படி?
வருதா?
அடி அனுமானே
என்ன பார்த்தா?
ஏன்னா தெரியுமா நிக்க முடியல?
அம்மா மாறி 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 இருப்பா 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 இருப்பா.
ஏன் காற்றே பூங்காவான்
யோ,
ஏய்
டேய் டேய்
அது என்ன போய் தடவுற?
ஏய், ஒன்னா நினைச்சு நான் அந்த பெரிய குடிச்சிட்டு தகுமாது.
யோ, நீ ஏன் பார்க்காம கொள்ளாம அப்படி ஓடுற?
ஏண்டா மஞ்சா பூசுற மூஞ்சிக்கும் அந்த தெரியலடா.
ஓ அதாம்மா வித்தியாசம் தெரியாது போச்சுப்பா.
டேய்
வாங்க.
நான் வரணுமா? சரி சொல்லு.
என்ன உங்க அப்பா எங்க போகிறார்?
எங்க அப்பாவா? ஏன் கேக்குற?
ஏய் சொல்றீங்க சொல்றீங்க, எங்கடி போகிறாங்க? ஏய்
வேலைக்கு போயிருக்காரியா? இப்படிலாம் மிரட்டினா நான் சொல்ல மாட்டேன்.
உங்க அம்மா இருந்தாங்க, எங்க போகிறாங்க?
ஐயோ, ஒரு பண்பா கேளியா?
ஓ நான் அப்படிதான் கட்சியில் விடு தெரியல.
எல்லாம் தெரியா, கடிச்சு வச்சுட்டு போறேன்.
அப்ப நான் நாயா நான் கறி ஏய்
சரி, எதுக்கு அவங்க அப்பா கேக்குற?
இல்ல, இப்படி கத்தி கத்தி பேசுனா என்னன்னு சொல்லுவாங்க?
அவரை பார்த்தா அப்படிங்கிறதம்மா.
நாய் தான் சொல்லுவாங்க. இப்பதான் ஒரு அளவுக்கு அமைதியாச்சுன்னு பார்த்தா நீ வந்துட்டியா அதுக்குள்ள?
அப்ப நான் நாயாடா போதே.
டேய் நாய் நாய் நன்றி உள்ளது.
நீ கம்முனு இரு. அது நாய் என்று நன்றி உள்ளதுன்றா நீ.
யோ, எங்க அம்மாவும் வேலைக்கு போயிருக்காங்க.
அப்ப வீட்டு யாரும் கிடையாது.
வீட்டுல யாரும் இல்ல. அண்ணனும் வேலைக்கு போயிருக்கான். அக்காவோ மாமியார் வீட்டுக்கு போயிட்டாங்க.
அப்ப சௌகரியமா போச்சு.
எதுக்குயா?
அப்ப படு.
படு
நான் என்ன சொல்லிட்டேன்? டேய் என்னடா சொல்லிட்ட அப்படியே?
ஏய், என் மேல ஆசைப்படுன்னு சொன்னடா.
மொட்டை மொட்டையா சொல்லுவ.
டேய் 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 ஆசைப்படுன்னு சொன்னதுதான் இந்த வார்த்தை அடி.
பின்ன என் மேல ஆசைப்படுன்னு சொன்ன.
யோ, நீ சொல்றது தப்பு இல்ல, ஆனா மொட்டையா சொன்ன பத்தியா, அதுதான் தப்பு.
ஓ என்னன்னு தெரியல, உன்னை பார்த்தாவே உனக்கு நான் காதல் வைக்கலாம ஆசை.
காதல வைக்க போறியா?
டேய் டேய் அங்க வைக்காத, மூக்கல வை.
காதல் காதல்.
காதலா?
ஆமா.
யோ, உன் மூஞ்சி கண்ணாடியில முன்ன முன்ன பாத்திருக்கியா நீ?
எப்ப என் மூஞ்சி பார்க்காதே வந்த, ஏம்பா உள்ள பார்க்காதே வந்த நானு.
டேய் மூஞ்சாண்ட என்ன இருக்குதுன்னு சொல்றான்.
ஓ சினிமா சொல்ற மூஞ்சாட்டி நாக்குது.
டேய் மூஞ்சி
ஏய் சாமாத்திர
அப்படி சொன்ன பெரியவர் கொஞ்சம் வெளியே கூப்பிட வருவாரா?
வருவார் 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 வருவார்.
முதல்ல வர சொல்லு, அப்பதான் எல்லாம் வருவாரே.
அவர் வருவார். இருமா
நீ கூப்பிடு.
பெரியவரே.
ஏம்பா பெரியவரே, அங்க சொன்ன வார்த்தையே இங்க வந்து இந்த மூஞ்ச பார்த்து சொல்லு.
வர்றாரு வர்றாரு வர்றாரு.
நான் வராது விடுவார். வருவாருமா?
பாரு.
என்னடா கோயில கூப்பிட்டா?
ஏம்பா இங்க வாயே, இங்க வாப்பா.
டேய் ஏமா
ஆமா, நாங்க இங்க என்ன பேசிக்கின்னு இருக்கோம்?
ஆ ஆ
உள்ள இருந்து என்னது?
பையனை மூஞ்சி பற்றி பேசின மாதிரி இருந்து மூஞ்சாண்டி என்ன இருக்குதுடா வேலை பையா, உன்னுடைய போக்குவரத்துலாம் சொல்றான்னு.
இல்ல நல்லவனா
போக்குவரத்துனா போற வேலை போய்
இல்ல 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 பெரியவரே,
கெட்டவனா?
முதல்ல இல்லாத வியாபாரமா வந்து
அப்படி என்ன வியாபாரம்?
என்ன இப்போ பதம் எப்படி இருக்கிறான்னு பார்க்குறியா?
ஆமா,
ராவணா பதினோரு மணிக்கு கிளம்புனான்னா போய் ஓடி மூணு மணிக்கெல்லாம் மொத்தத்தையும் மார்க்கெட்டில் போட்டு வந்துக்கிட்டே இருப்பான்.
என்னங்க வேலை செய்யற? அப்படி என்ன வேலை செய்யறாரு?
கோழி திருடுவான், பண்ணி திருடுவான்,
பண்ணி பண்ணி கூட திருடுவேன்.
சொல்றாரு கேள, அதெல்லாம் ஏன் வேலை.
வேற
அதெல்லாம் முதல்ல இல்லாத வியாபாரம்.
ஆடா பையன, ஆக மொத்தம் இவன் திருட்டு பையன்.
ஆனா என்ன கட்டி யாருன்னா தெரியுமா?
ஆனால் ஒருத்தருக்கு தெரியாது,
அப்ப உனக்கு எப்படியா தெரிஞ்சது?
நான் கூட இருக்கிறேன். என்ன
வீட்டுதான்.
இதுல உனக்கு பங்கா?
பெரிய மனுஷமா நான் இந்த மாதிரி துணி போட்டுன்னு போனா நம்மளை பார்த்து திருடுன்னு சொல்லுவேனா?
பெரிய மனுஷனா? ஓஹோ, யோ,
நேற்றுக்கு போய் அவங்க எதிர்க்கு போய் கம்மியா வெளில விட்டு போடும் அப்படி இப்படின்னு பேசி நைஸாக தட்டிக்கின்னு வந்துடுவேன்.
ஆமா ஆமா. ஆ ஆடா பாவிங்கோ.
அவ்வளோதான். துட்டு போட்டுக்கிறார் பார்த்தல.
டேய், ஆமா ஆமா, இப்ப தெரியுது இந்த தவள் ஏன் போடுறாங்கன்னு.
ஓ
ஆ
பெரியமாச்சனார்
இப்ப பார்த்தா பெரிய மஞ்சாட்டம் இருக்கு, அப்படிதானே?
பெரிய மச்சனார் தான் நடுவுடா பார்த்து படுத்துக்கிறாரு. நாங்க ஓட்டு மேல குளிருக்கு பார்த்துக்கிறோம்.
ஏய் கொஞ்சம் அடக்கமா இருக்கிறாரு.
அடக்கமா குளிருக்கு.
அடக்கமா இருக்காரா? ஐயோ, இவ்வளவு பெருமையா உன்னது.
ஓ ஆமா.
சரி, எல்லாரும் வேலைக்கு தான் போயிருக்காங்க. ஆமா, இதெல்லாம் ஏன் முதல்ல இருந்து கேட்டுன்னு வர?
அடி உனக்கு எனக்கு பொருத்தந்தா
உனக்கு எனக்குமா? ஆமாயா, திருட்டு வேலை.
அடி இருட்டு வேலை, அடி இருட்டு வேலை, பேச நேரமாச்சு சொக்க லாக்க லாக்கா நீ நாம லாக்கா லாக்கா கண்ணிலே போட்டாவாடா.
ஆமாய்யா.
ஏய்
யோ, ஏம்பா பெரிய மஞ்சா, இங்க
ஏமா
இருடா நைனா வரேன், இருடா
வாயா, இங்க வாயா, இங்க வாயா.
வர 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 இரு.
இருடா வரேன்.
எது காட்டுல கேட்கிறாரு?
கரண்ட்.
ஏமா கரண்ட் கை வைக்கிறா?
ஏதோ பேசிட்டு பேசிட்டு அப்புறம்
இருட்டு வேலை நீ இதுக்கு சுவிட்சு எதுன்னு போய் பார்த்துக்கிறேன்.
ஓ அப்படியா? அது சுத்தில கை
வர்றா டேய்,
ஏம்பா அதெல்லாம்
விட்டுருப்பாரு.
லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இருக்கட்டும், இருட்டு வேலை சொன்னாரு, அதுக்கப்புறம் என்னவோ பாடினாரு, அது என்னன்னு கேட்டு சொல்லு.
ஆமா ரொம்ப பொருத்தமாச்சு.
பொருத்தமாச்சு
ஆ
உனக்கு எனக்கும் இப்ப ஜோடி பொருத்த பொருத்தமாயி போச்சு.
உனக்கு எனக்கும். சரி, பொருத்தமாச்சு. அடுத்தது என்னவோ சொன்னீங்க.
சொக்கா லாக்கா லாக்கா மக்கா லாக்கா லாக்கா.
சொக்க
அது கலக்கா மிளகா சட்னி பண்ணி
ஓ
ஏன்பா பெரிய மனுஷன் இங்க வாயா, இங்க வாயா.
சாப்பிடுவேன்.
சரி, இவ்வளவுக்கு அர்த்தம் சொல்லியிருந்தா சப்போர்ட் பண்ணீங்க, இதுக்கு என்ன அர்த்தம் அது சொல்லிட்டு போ.
ஆ என்னடா ஒண்ணு புரியல.
சொக்கலாக்கா சொலாக்கானா உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, தெரியாத கிட்ட போ.
சரி விடு.
சோறு ஏண்டா
ஆனா சொக்கலாக்கா சோலாக்கானா சோறு அது சொன்னாங்க.
சோரா?
மக்களக்கா மிளகானா குழம்பு.
ஆ பெண்ணா ஓ
ஓஹோ, யாரும் இல்லாத நேரத்துல அவனுக்கு சாப்பாடு ஆக்கி பண்ணணுமா?
ஆ ஆமா.
ஐயோ ஆடா பாவி, நீ ராம பிச்சைக்காரனா?
ஓ பெண்ணாவா? டேய் பிச்சைக்காரங்க அசிங்கமா பண்ண கோவம் வந்து பெண்ணாவா?
என்னய்யா அப்படி சொல்ற? ஏன் உனக்கு அவ்வளவு கோவம் வருது?
பெண்ணா கோவலாம் பண்ணாத.
நீ தானே கேட்ட யாரும் இல்லையான்னு கேட்ட. ஒருவேளை சாப்பிடறதுக்கு கேட்கறதுக்கு பால் மாறிக்கினு.
அதெல்லாம் வேணாம் எனக்கு.
ஆ
ஆசை எனக்கு வந்து உனக்கு வந்தாடியா, எனக்கு வந்து உனக்கு வந்தாடியா?
என்ன ஆசை? யோ நீ மறைமுகம் பேசாத, நேரடியா சொல்லு, நான் சொல்லிடுறேன். ரெண்டுல ஒண்ணு.
ஆசை வந்தா இல்லையா?
எதுக்கு ஆசை வரணும்?
என்ன பார்த்தா வரல, நான் தான் உனக்கு.
யோ நீதான் எனக்கு
பலான இதுவா போடா.
பலான இதுவா? அப்படின்னா நான் உன்னை என்ன கூப்பிடணும்?
ஏப்பா ஆஸ்மாவுக்கு எத்தனைமா?
ஆத்மாவா? ஏம்பா நான் படிக்கலையே, எனக்கு தெரியாதே.
ஓ சரி, பிரம்மாக்கு எத்தனை மாடா? யாரு? டேய் பிரம்மாக்கு எத்தனை மாடா?
ஏய் பன்னெண்டு மாடா.
ஏ போச்சு போ.
யோ ஆத்மா ஒரு மா, பிரம்மா ஒரு மா, மொத்தம் சேர்த்தா ரெண்டுமா.
ஆமா
ஏன் கேக்குற?
ஏடா இது ஒண்ணுமே புரியலப்பா. ஏப்பா அதை சொல்றாப்பா, ஆ சொன்னா பாத்தியாப்பா?
மாமாவா? யோ மாமா,
ஐயா தம்பி,
யோ
உன்னை தொட்டு வீட்டுக்கு தோண்டி குட்டி குட்டி.
அட பாவி, என்கிட்டே வராதா போடா மட்டி மட்டி.
ஓ
டேய் மட்டி, டேய்
அட மட்டி பயிலே,
இப்படி சொன்னா டேய் டேய்
டேய் டேய் டேய் மட்டி மாதிரி இந்த மட்டி.
பட்டியில அடைக்க உன.
இப்படி சொன்னா எங்க இந்த ஆசை வரும்?
யோ உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா தொட்டா மினுக்கு தடி குட்டி குட்டியா? என்ன பார்த்தா குட்டி ஆட்டு தெரியுது.
சின்ன பொண்ணாகிறியா?
ஓஹோ, நான் உன்னோட சின்ன பொண்ணு. ஐயோ அப்படிலாம் இல்லையா, நான் உன்னோட
என்ன டேய் ஒசத்துல பாக்க, டேய் என்ன ஆளா பாக்க,
டேய் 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 மட்டி மட்டின்றாங்கடா.
வேற என்னையா பார்க்க சொல்ற?
என்ன அறிவப்பார்.
அறிவா உன் திறமையா? சரி சொல்லு பார்க்கலாம்.
என்னடா அடி கொண்டாடி போ ஓமையே.
உன்னை கொண்டு போய் வைக்க பாடையில பாடையில போறவன் சுடுகாட்டுல இருந்து எழுந்து வந்த மாதிரி இருக்கிறான், இவன் வந்து
டேய் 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 இதே கண்டி இந்த
இப்படி வா.
பேசுறான்.
வார்த்தையை என்ன கேட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோ, அஞ்சு பைசா வெள்ளம் வாங்கி துண்டு செத்துருப்பேன்.
என்னடா அஞ்சு பைசா கொடுப்பாங்க, ஏன்னா ஒரு மொத்தம் கொடுப்பாங்க, துண்டு சேர்த்துட்டு
எப்ப ரெடி பண்றாங்க மாரியண்ணா?
என்னத்துக்குடா பாத்தியா
மாடா.
யோ உன்னை பார்த்தா சுடுகாட்டுல எரிஞ்சிருந்த போன பாதியில வந்த மாதிரி இருக்கு.
கேக்குதா குரு?
ஏன் ஏன் அப்படி எல்லாம் சொல்ற?
அடி தாரா குயிலு
போடா பயலு,
கிட்ட வந்தால் என்ன?
எட்டி உதைத்தால் என்ன? யோ நீ மத்த பொண்ணுங்க மாதிரி நினைக்காத, கிட்ட வந்தனா உனக்கு மரியாதை இல்லாம கேட்பேன்.
ஓ ஐயோ ஏமா தகுதியான அள்ளிதான்.
நோ நோ நோ, இந்த வேலைக்கெல்லாம் நான் வரவே மாட்டேன்பா.
வரமா டேய் சதீஷ் வாடா வாடா, இங்க நில்றா, நான் சொல்றேன் பட்டு நீ சொல்லலாம்.
அண்ணா மாரியண்ணா சொல்லு சொல்லு. அண்ணா ஆ சொல்லணுமா? சரி சொல்லுப்பா.
அடி சீடா சக்கரையே
ஏன்டா தூக்கிட்டு நக்கறியே?
ஓடி போடா பாரு.
யோ யோ, உனக்கு எவ்வளவு கோவம் வந்தது?
அவன் மூஞ்சி பாரு அவன். டேய்
என்னப்பா?
சரி சரி, ஆமா நீ எதனால அந்த வார்த்தை அப்படி சொன்ன?
அசிங்கப்படுத்துறேன் ஓ நான்
ஏம்மா நான் உன்னை தப்பா சொல்லமா?
தப்பா சொல்லியா? அட கழுத, அட முண்டா, அட போக்கத்தவனே, இப்படியா இருப்ப?
நல்லா கேளு அவனை.
அண்ணா
தப்பா சொல்லலையா? சொல்லிட்டு தப்பா சொல்லலையா?
உண்மையாதம்மா சொல்றேன்.
பேசுறதெல்லாம் பேசுறீங்க, அப்புறம் நான் தப்பா பேசலையேன்ற.
ஏண்டா டேய்
எங்க அண்ணன் தான் அவன்.
உங்க அண்ணனா?
டேய் சதீஷ், டேய் சதீஷ், இதுக்கடா நூறு ரூபாய் பஸ் பேர் கொடுத்து வந்த அண்ணா சாத்தனாக்கா அசிங்கப்படுத்துறானா?
ஆமா. ஆ
டேய் பிச்சு எடுத்துருவான்.
ஏமா எங்க அண்ணன் தான்மா இவன்,
சக்கரை கூட
சரி, மாமா பையன்ற அண்ணன்ற என்னடா முறை?
எங்க மாமா பையன்.
எப்படியோ ஒண்ணு
சரி ஏதோ ஒண்ணு சக்கரை கூடால வேலை பாக்குறான்.
சரி சொல்லு. ஓ, சக்கரை கூடால வேலை செய்யறாரு.
அது மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சுக்கிறாங்க.
அங்கதான் வேலை.
ஆமா, மூட்டை மூட்டை அடக்கி வச்சிருப்பாங்க.
அப்புறம் ஆர்டர் வந்துச்சு எல்லாம் ஏத்துறாங்கம்மா.
ஓஹோ, வந்தா வியாபாரத்துக்கு ஏத்திடுவாங்க.
ஆமா அது எல்லாம் ஏத்திட்டாங்க.
ஏத்திட்டு உடனே
அது மூட்டையில சின்னந்து அதெல்லாம் இருக்குல்ல, கீழே இருக்குல்ல, அது என்ன பண்ண முடியும்?
கீழே சின்னந்தா இருக்கும் சக்கரை. ஆமா, வார முடியாது, அதனால
வார முடியாதுல. அதான் சொன்னா தூக்கிட்டு நக்கறியான்னு.
அத முதலே சொன்னடா டேய்
தூக்கிட்டு
மூட்டையை தூக்கிட்டு.
அசிங்கமா.
இவ்வளோ விளக்கமா என்னது உனக்கு எவ்வளவு நக்கரையோ? படிக்கிற பையன் தான் நீ?
சர்க்கரை சொன்னமா?
ஆமா, நீ என்ன படிக்கிற சொல்லு, என்ன படிக்கிற நீ?
மேடா டேய் லா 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 படிக்கிறான் அவன்.
லா படிக்கிற, லா படிக்கிற.
ரெண்டாவது படிக்குமா?
ஓடு ஓடு உள்ள போ.
போடா இது டேய் இத இத சொன்ன செப்பேட்ல எழுதி படி நீ.
உன்னால் தான் அவன் அப்படி சொன்னான்.
டேய் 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 டேய், அசிங்கம் அசங்கம் அசங்கம்.
அடா மோசமான பையன். போடா அசிங்கமா போச்சு.
யோ, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்ன வாடி போடி அது இதுன்னு சொல்லிட்டு இருப்ப.
சரி சரி நீ யாரு அப்போ சொல்லு.
நான் யாரா?
உன் சமாச்சாரம்.
யோ, இவ்வளவு பேசுறியே, கொஞ்சமாவது இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா எதுனா கவனிச்சு பாக்குற?
ஓ ஓ இத்த கேட்கணுமா?
டேய் கல்யாணம்
ஓ கல்யாணம் ஆகி போச்சா அப்போ உனக்கு?
கல்யாணம் ஆகி போச்சுமா. டேய், என்னை பார்த்தா எப்படிடா இருக்கு?
எனக்கு கல்யாணம் ஆகாத போல தான் தெரியுது.
ஆயிட்ட மாதிரி தானே. காலில் மெட்டி இருக்குல்ல, நெத்தியில பொட்டு இருக்குல்ல, கழுத்து தாலி இருக்குல்ல, அப்ப நான் யாரு?
ஓ
கல்யாணம் பொண்ணு தான். கல்யாணம் ஆயிடுச்சுல.
யாரா டேய்?
குழந்தைங்களுக்கு தெரியுது, உனக்கு எங்கன்னா தெரியுதாயா?
சரி விடு, கல்யாணம் ஆகி போச்சு.
ஏண்டா டேய், கல்யாணம் ஆயிட்டாங்க இருக்கணும்.
டேய் டேய் கல்யாணம் ஆகி போனா அங்க தான் நானும் வெளியே வந்து ஆய் அனுபவிச்சிருக்கேன்.
என்னது?
அவன் விடு.
டேய், இப்படி எல்லாம் அவதாரமா பேசக்கூடாது, புரியுதா?
ஓ இதா இதா
ஏதாவது சொல்ல வைக்காத, வாய் மூடி சும்மா இரு.
சரி எப்படியோ ஒன்று.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஓ ஆ இதோ தோராபுரிமா தமிழ்நாடா.
இது என்ன நாடு?
டேய் அடா மரக்கட்டை சூத்தா டேய் சும்மா இருக்கிறியாடா டேய் தமிழ்நாடா.
சரி, இந்த நாட்டை ஆளக்கூடியவர் யார்?
பகவான் கண்ணபகவான்.
கண்ணபிரான் இருக்கின்றார் அல்லவா?
ஆமா இருக்கிறாங்க மங்களட்சுமாவா.
அவருடைய மனைவி, அவர்கள் இருவருக்கும் பிறந்தவர் யார்?
ஆமா சொல்லிக்கிறாங்க சுந்தரி அம்மா.
அந்த சுந்தரி அம்மாவுக்கு பணிப்பெண்ணாக வேலை செய்றிய.
ஆடா கெரி குண்டான் கைவித்தியா
சொல்லலாமா?
யார் பார்த்தா?
ஏய் கறி கொண்டாங்க.
ஓ ஐயா யார் தெரியுமா?
நீ யாரு?
டேய் ஐயா யார் தெரியுமா?
இப்பெல்லாம் மிரட்டாதியா.
என்ன ஐயா சமாச்சாரம் தெரியாத நேரா வந்து ஜாட்டியா தெரியுது.
அப்படி என்ன வேலை செய்யற?
பிளாடி கோன் அங்கலாதே.
திருக்கடத்துல எங்கனா இருக்கியா?
அதுனா ஒரு வேலையை அத்தை போய் சொல்லிக்கிறேன்.
வேற எங்கேயா?
யார் வந்தாலும் என்ன பார்த்துட்டு தான் போனோம்.
உன்னை பார்த்துட்டு போனமா?
அப்பேற்பட்ட வேலை இருக்கிற இந்த மந்திரி நினைச்சிட்டியா?
அப்படி என்ன வேலை? மந்திரியா?
மந்திரிலாம் கிடையாது. டேய் வாட்ச்மேனா அதெல்லாம் கூட கிடையாது.
அப்போ ஆ
மிஸ்ஸஸ் காவலாளி.
அவங்கள தானே சொன்னாங்க.
டேய்
கேவலாளியா?
ஏய் சைலண்டா.
ஆமா, நீ முன் கேட்டா பின் கேட்டா?
நான் பின்னால வேலை செய்யற ஆளு, முன்ன வேலை செய்யற ஆளு.
நீ பின்னால வேலை செய்யறவனா?
அதை சொன்னா பாரு அங்க நான் பின்னால இருக்கிற ஆளு.
ஓ, அப்ப நீ இல்ல, அப்படிதானே?
ஆமா
அதனாலதான் உனக்கு தெரியல என்ன பத்தி.
நீ சொல்லு.
சரி, என் பெயர் என்ன தெரியுமா?
பேர் என்ன சொல்லு.
யோ, பஞ்சவர்ண கொடிய.
அம்மா நீட்டா சொன்னா நான் எப்படி பா சொல்லுத்தேன்?
ஏயா வேற எப்படி சொல்ல?
டேய் கொடின்னு சொல்லு.
சுருக்குமா. ஏ கொடி
என்னது?
ஓடியாந்து எதையா சொல்லு.
டேய், நான் சொல்லும் வார்த்தையை கடைபிடி.
எதுனா வந்து கிட்ட எதனா சொல்லு. என்ன
எதுவும் சொல்ல தேவையில்ல. என் பெயரோ பஞ்சவர்ண கொடி.
ஏய் கடைசியா சுருக்காத, முதல்லயே சுருக்கிடு.
பஞ்சவர்ண கொடி. சரி அப்ப முதல்ல சொல்லிக்கணுமா?
ஆமா.
ஏ பஞ்சு
பஞ்சுவா? யோ, நீ வாய முடிய, என் பேரே சொல்ல தேவையில்ல, சரியா?
சரி நான் பேரே சொல்ல போப்போம்.
சரி, அம்மாவை காண வேண்டும், வா போலாம்.
புறப்படு புறப்படு.
பார்த்தேன்.